அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு வக்ர சனியின் வம்பு தெம்பு ஆரம்பம். வம்பு அல்லது தெம்பு ஆரம்பம். மீண்டும் தலைப்பு சொல்றேன், வக்ர சனியின் வம்பு அல்லது தெம்பு ஆரம்பம். யாருக்கெல்லாம் அந்த வக்ர கதியில பயணிக்கக்கூடிய சனி பகவான் வம்புகளை கொடுக்க போகிறார், யாருக்கு சற்று தெம்பை கொடுக்க போறார் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவில் நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், ஒரு வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதாவது நல்லவங்க குடிச்சிட்டாங்கன்னாக்க கெட்டவன் போல ரவுடி போல பிஹேவ் பண்ணுவாங்க. குடிக்காதப்ப அவ்வளோ பவ்யமாக சூப்பராக நல்ல விதமாக நடந்துக்குவாங்க. குடிச்சிட்டாக்க வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுவாங்க. ஒரு அராத்து ரவுடி மாதிரி பிஹேவ் பண்ணுறதும்பாங்க, கெட்ட இதாக. அதே ஆப்போசிட்டாக ஒரு ரவுடி அவன் நார்மலாக இருக்கிறப்ப அந்த விசிறு விட்டுட்டு பந்தா விட்டுட்டு ஒன்று மிரட்டிக்கிட்டு ரவுடித்தனம் பண்ணிகிட்டு இருப்பான். இதே குடிச்சிட்டான்னா எதிரிகளுக்கு பயந்து சைலண்ட்டாக, ஏப்பா குடிச்சிருக்கோம், ஏதாவது நம்ம கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தால் நம்மளுக்கு எதிரிகள் ஏதாவது பிரச்சனை பண்ணிட போகிறாங்கன்னு சத்தம் போடாமல் வீட்டில் போய் படுத்துருவான், வம்பு பண்ண மாட்டான். யாராவது வம்பு வளர்த்தா கூட இவன் ஆஃப் ஆகி போவான். எல்லாரும் யோசிப்பாங்க, என்னன்னா ஒரு ரவுடி சும்மாவே வம்பளக்கிறவன் இன்னைக்கு கம்முன்னு போகிறான் அப்படின்னு. அப்போ அவங்க அந்த அந்த இயல்புக்கு மாறாக பிஹேவ் பண்ண வைக்கும். அதே போல தான் இந்த சனி பகவான் வக்ரகதியில் பயணிக்கிறப்ப உங்களுக்கு யாரு யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலையில கோச்சார ரீதியாக இருந்தால் அவங்களுக்கு அவயோகத்தையும், அவயோகத்தை கொடுக்கக்கூடிய நிலையில கோச்சார ரீதியாக உங்க ராசிக்கு இருந்தா அதுக்கு யோகத்தையும் அப்படி மாற்றி செய்வார். அதுதான் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ணுவாருன்னு. இப்போது இந்த சனி பகவான் எப்ப வக்ரம் அடைகிறார் அப்படின்னாக்க, வருகிற 13/7/2025 அரவுண்ட் 9:30 மார்னிங் ஒரு 9:30 வாக்கில் அவர் வக்ரகதியில் பயணிக்கிறார்.
அப்போ வக்ரகதினா ரெட்ரகேஷனில் எது வரைக்கும் அவர் வக்ரகதியில பயணிப்பார் அப்படின்னா 28/11/2025, அதாவது 13/7/2025 முதல் 28/11/2025 வரைக்குமே அவர் வக்ரகதியில் பயணிக்கிறார். 28/11லேருந்து நேர்கதிக்கு போவார். அப்போ அந்த 13/7/25லேருந்து 28/11/2025 வரைக்கும் தான் இந்த வக்ரகதியில் பயணிக்கிறப்ப யோகத்தை கொடுக்கக்கூடிய ராசிகளுக்கு அவயோகத்தையும், அவயோகத்தை கொடுத்து கொண்டிருக்கிற ராசிகளுக்கு யோகத்தையும் கொடுக்கிற மாதிரி அவர் மாறுவார். அதை தான் இந்த இன்ட்ரோடக்ஷனில் சொன்னேன். ஒரு இயல்புக்கு மாறாக குடிச்சிட்டாங்கன்னா இந்த வக்ரம் பெறகோல் குடிகாரரை போல பிஹேவ் பண்ணுன்னு அதான் சொன்னேன். இப்போ யாருக்கெல்லாம் யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷத்திற்கு அண்ட் சிம்மத்திற்கு. ஏன்னா மேஷத்திற்கு விரய சனியாகவும் சிம்மத்திற்கு அஷ்டம சனியாகவும் படுத்திட்டு இருந்தது. இப்போ யோகமா, அது அவயோகம் இப்போ யோகமா மாறுது வக்ரகதிங்கிறதால. அடுத்தது கன்னிக்கு அது யோகமாக மாறுகிறார். அடுத்து தனுசுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலைக்கு போகிறார். அண்ட் கும்பத்திற்கு, மீனத்திற்கு, இந்த ராசிகளுக்கெல்லாம் அவர் யோகத்தை கொடுக்கிறது. நேர்கதியில பயணிக்கிறப்ப நான் மேற் சொன்ன அந்த ராசிகள்லாம் வந்து அவயோகங்களை அனுபவிச்சிருப்பாங்க. இப்ப இந்த வக்ரகதியில பயணிக்கக்கூடிய அந்த நாட்களில் யோகத்தை அனுபவிப்பாங்க. இப்ப யாருக்கெல்லாம் அவயோகம் கிடைக்க போகுது அப்படின்னாக்க ரிஷபம். இப்ப 11ஆம் இடத்து சனியா பாசிட்டிவா யோகத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தவர் இப்ப ரிஷபத்திற்கு அவயோகத்தை கொடுக்கிறார். மிதுனத்திற்கு அவயோகம், ஏன்னா 10ஆம் இடம் இருக்கிறது நல்லது, அவயோகமா இருக்கும். அண்டு கடகத்திற்கு அவயோகத்தை கொடுக்கிறார். துலாத்திற்கு அவயோகம், விருச்சிகத்துக்கும் அவயோகம், அண்டு மகரத்திற்கு அவயோகம். இப்போ நான் சொன்ன ராசிகளுக்கெல்லாம் ஓரளவு யோகத்தை கொடுத்து கொண்டிருந்தவர் இந்த வக்ரகதியில பயணிக்கிறப்ப அவயோகத்தை கொடுப்பார். இப்போ நம்ம ஒவ்வொன்று இண்டிவிஜுவலாக ராசிகளுக்கு எப்படி என்ன மாதிரி யோகங்கள் என்ன மாதிரி அவயோகங்களை கொடுப்பாருங்கிறத பார்ப்போம். இப்போ மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு யோகத்தை, அதாவது வக்ரசனி தெம்பை கொடுக்க போறார். தெம்பு எந்தெந்த வகையில தெம்பு அந்த யோகம் கிடைக்கும் அப்படின்னாக்க, இதுவரையிலும் அந்த விரயச்சனியாக ஓவரா அலைச்சல், நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, வீண் விரயம், வெட்டி அலைச்சல்னு இருந்து ரொம்ப நொந்து போயிருந்த மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்களுக்கு சற்று தெம்பு கிடைக்கும். எப்படியோ பணம் வரும். பணமே இல்லை, பிரச்சனையா இருக்கு அப்படிங்கிறதுல ஓரளவு பணம் வரும்.
கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும் ஓரளவு. ஆனால் அது அளவுக்கு மீறி வாங்கினீங்கன்னா வம்பு. ஏன்னா வக்ரம் பெற்றக்கோன்னு ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கணும். அவன் கொடுத்தான்ட்டு நான் வாங்கினேன் அப்படின்னு அறியாமையால் செய்யறதெல்லாம் வேண்டாம். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான செவ்வாய்க்கு அப்படியே ஆப்போசிட்டான கோள். உணர்ச்சி வசப்பட்டு பகை விரோதம் பிரச்சனைகளையும் வளர்த்து கொள்ளாதபடி பார்த்துக்கணும். அவங்கெல்லாம் பயப்படுவாங்க. அவங்க பயப்படுறாங்கன்னு நீங்கள் ஏறுனீங்க எகிறுனீங்கன்னா பிரச்சனை. கடன் கிடைக்குதுன்னு கடனை அதிகமாக திரும்ப எப்படி கட்டுறதுன்னு யோசிக்காம வாங்கினீங்கன்னாலும் தப்பு. மற்றவன் எதிரிகள் ஓரளவு வலிமையானவன் பயந்து போகிறான் அப்படிங்கிறதுக்காக ஓவராக நீங்கள் அவன்கிட்ட பிரச்சனை பண்ணி பகை விரோதத்தை வளர்க்குறதும் தப்பு. அப்போ இது என்ன சார் யோகம்னு சொல்லிட்டு இப்படி தப்புங்கிறீங்க அப்படின்னாக்கா, அவன்லாம் பயந்து போவான்ல, அதுதான் யோகம். அப்போ நீங்கள் அறியாமையால் சிக்கல் பண்ணக்கூடாது, உணர்ச்சி வசப்பட்டு. குடும்பத்திலையும் கவனம் வச்சுக்கணும். பொருளாதார ரீதியும், அதான் கடன் வாங்குறப்பையும் சரி, பொருளை செலவு பண்ணுறப்பையும் குடும்பத்தையே கவனிக்கிறதுலையும் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா பெரிய அளவுக்கு காசு பணம் வர்றப்ப குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளை நடத்தலாம். ஏன்னா சுப விரயங்களாக நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் நல்லது. இந்த வக்ரகதியில் அதற்கான சூழல் வரும். ஏதாவது கையில் காசு வருது, கடனை வாங்கி இப்படி செஞ்சுக்கலாம். இல்லாட்டி தேவையில்லாத விரயமாகும், வியாதியில் போய் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அதுக்கு கடனை வாங்கி ஏதாவது ஒரு தொழில் செய்கிறேன் அப்படின்னு செய்யலாம், ஆரம்பிக்கலாம். ஏழரையில் இருந்தால் ஏழரை எல்லாருக்குமே கெடுத்துரும்னு கிடையாது. இது கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறதால ஒரு 25% தான். மீதி 75% உங்களுடைய தசாபுத்தி, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் தான் 75% பலன்களை கணிக்க முடியும். இது 25%ங்கிறதால நீங்கள் ஓரளவு எச்சரிக்கைக்காக தான் நீங்கள் இந்த யூடியூப் வீடியோஸ் எல்லாம் பார்க்கறது. இப்போ இவங்களுக்கு சற்று தெம்பு வரும், எப்படியோ காசு கிடைக்கும், ஒரு சுப நிகழ்வு, சுப விரயம் பண்ணுற மாதிரி வீட்டில், இல்லை சின்னதாக ஏதாவது ஒரு வீட்டில் ஒரு வசதிக்கு ஏற்றபடி வீடை மாடிஃபை பண்ணுறது, இல்லை ஏதாவது ஒரு வண்டியை கொடுத்துட்டு நல்ல வண்டி வாங்குறது, இதெல்லாம் பண்ணலாம். பலருக்கும் ஏழரைண்டா அப்படியே பயப்படுற மாதிரிலாம் கிடையாது. ஏழரையில் நல்லது நடக்கிறதும் இருக்கும். இந்த வக்ரகதியில் பயணிக்கிறப்ப தான் எதிர்பாராமல் இவங்க பயந்துக்கிட்டே தான் செய்வாங்க, அது பாசிட்டிவாக வந்துடும். அப்படி ஒரு நன்மைகள் இவங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் பேருக்காக புகழுக்காகன்ட்டு ஓவரா செலவு பண்ணுறதோ செயல்படுறதோ வேண்டாம். பெருமைக்காக செஞ்சீங்கன்னா அது சிறுமையாக தான் முடியும். பெரிய அளவுக்கு நம்மளுக்கு புகழ் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும் அப்படின்ட்டு அப்படி செலவு பண்ணீங்கன்னா வம்பு. ஏன்னா இது வரைக்கும் அப்படியே ரொம்ப விரயச்சனியில் ரொம்ப நொந்து போயிருந்தீங்களா, ஓரளவு பாசிட்டிவ் இது, ஓரளவு நல்ல சூழல் வர்றப்ப நீங்கள் செவ்வாய்ங்கிறதால மோடு முட்டித்தனமாக வெடுக்குன்னு பிகவ் பண்ணி எடுத்தேன் கவுத்தேன் பிகவ் பண்ணுவீங்க. அது செவ்வாய்க்கே உள்ள நெகட்டிவ். செஞ்சுட்டு ஃபீல் பண்ணுறது, பேசிட்டு ஃபீல் பண்ணுறதுன்னு. இப்போ யோகத்தை கொடுக்குறப்ப நல்ல குடும்ப உறுப்பினர்கள், குடும்பத்தில் உள்ளவங்கள்ட்டெல்லாம் இணைந்து அவங்க சொல்கிறபடி சில சுப காரியங்களை நம்ம செஞ்சுக்கலாம். குடும்பத்துக்காக அந்த வீடு கட்டுறது, அந்த மாதிரி வேலைகள் பண்ணலாம். ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது ஆரம்பிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டு அது எப்படி இருந்தாலும் ஒன்றும் ஆகாதுப்பா, மிஷினரிஸ் இருக்கும்பா, பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மிஷினை வாங்கிக்கலாம். ஏன்னா அது பொருளாதாரத்துக்கு அடிப்படை அந்த மிஷின், பின்னாடி இன் ஃபியூச்சர் நல்லா இருக்கும்ன்ட்டு. ஏன்னா 7.5 அது மாதிரி ஒரு புதிதாக தொழில் அமைகிறது, ஒரு மிஷின் வாங்குறது, வெறும் ஆடம்பர செலவு, காரு ஒரு இருக்கிற பழைய காரை கொடுத்துட்டு புது கார் வாங்குறேன்னு பண்ணக்கூடாது. அதை வச்சு இப்போ கடனை வாங்கி என்ன செய்யலான்னா அதை வச்சு வருமானம் வருங்கிறது தான். ஆடம்பர செலவு, அதாவது புகழுக்காக மரியாதைக்காக செய்யக்கூடிய செலவு, இதெல்லாம் கண்டிப்பாக அவங்க தவிர்க்கணும். ஏன்னா உங்களுக்கு லக்னத்துக்கு 5 கூடிய அந்த சூரியன் 3ஆம் இடத்துல இருக்கார். 3, 4 இந்த 2 இதில் பயணிப்பார். அப்போ உங்களை அறியாம தைரியமாக செய்யறது, வர்றது வரட்டும் பார்த்துக்கலான்னு செய்யறது, இப்படிலாம் புத்தியில் வரும். ஓவர் கான்ஃபிடென்ட்லாம் செய்ய வைக்கும். நிதானமாக செய்யுங்க. இப்போ யோகத்தை கொடுக்குதா, நல்ல இதை கொடுக்கும். அதுக்காக அகலக்கால் வச்சிங்கன்னா திரும்ப 28/11/2025க்கு அப்புறம் நேர்கதியில் பயணிக்கிறப்ப அதெல்லாம் அப்படியே ஏற்கனவே பேசாமல் இருந்திருக்கலாம். இப்போ திரும்ப செஞ்சு ஏற்கனவே விரயமானுச்சு, இப்போ செஞ்சது திரும்ப விரயமாகுது அப்படிங்கிற மாதிரிலாம் பயப்படுற மாதிரி ஆகும். உங்கள் லக்னத்துக்கு 9 கூடைய அந்த குரு பகவானும் 3ஆம் இடத்தில் பயணிக்கிறார். 3ல் பயணிக்கிறப்ப உணர்ச்சி வசப்பட வைக்கும், பார்த்துக்கலான்னு. அந்த மாதிரி ஒரு பெருமைக்காக முயற்சி பண்ணுறது, பேரு புகழுக்காக மரியாதைக்காக எல்லாம் பண்ணீங்கன்னாக்கா விரயம் வரும். ஏன்னா சனி பகவான் பார்க்குற வீட்டை கெடுப்பார். பட் குரு அந்த 10ஆம் பாவத்தை பார்க்குறப்ப தொழில் ரீதியாக நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்க, இன் ஃபியூச்சர் நம்மளுக்கு அதாவது தொழிலுக்காக படிப்புக்கு சேரலாம், பசங்களுக்கு படிக்கிறதுக்கு, இந்த தொழிலுக்கு தேவையான மிஷினரிஸ், இந்த அடிப்படைகள் வாங்கிறது, அந்த மாதிரி செலவுகளை பண்ணுறதுக்கான சூப்பரான காலம். மேஷ லக்னம் அண்ட் மேஷராசி அன்புள்ளங்கள் பக்கமாக இருக்கும். இன் ஃபியூச்சர் அதன் மூலம் வருமானம் வரும்.
இதே கொஞ்சம் நீங்கள் வந்து நோய், சிக்கல், பிரச்சனை, பகை இப்படிலாம் இருக்கிறதுலேருந்தெல்லாம் ஒரு தெளிவு கிடைக்குது அப்படின்ட்டு அது மீண்டும் பழையபடி பழைய குருடி கதவு திரடின்னு செய்யக்கூடாது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிவர்த்தி ஆகிறப்ப கண்ட்ரோலாக சேமித்து வச்சுக்கணும் வர்றதை. அப்புறம் கடன் வாங்குறதுக்கு கடன் கிடைக்கும். கடனை அனாவசியமாக வாங்கக்கூடாதுன்னு இருக்கேன். அதாவது இன் ஃப்யூச்சர் பெனிஃபிட், பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு இல்லை, அதை வச்சு பின்னாடி வருமானம் வரும், வளர்ச்சி அடையும். ஒரு இடம் வாங்குற இடம் அது சொத்தாக இருந்தால் பரவாயில்ல, அது மாதிரி வாங்குற அப்படின்லாம் கூட வாய்ப்புகள் வரலாம். நல்ல தசாபுத்தினா சொத்து சேர்க்கையும் அமையும். புதிய கல்வி அது வழியா புதிய தொழில் வாய்ப்புகள் இதெல்லாம் கிடைக்கும். அது கண்டிப்பாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த 28/11/2025 வரைக்குமே ரொம்ப நிம்மதி, சந்தோஷம் இல்லைன்னு இல்லாமல் ஒரு புது உற்சாகம், புது சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் பொதுவாக சனி பகவான் ரொம்ப பேராசையோடு செயல்பட்டீங்கன்னாக்கா காலி பண்ணிடுவார். ஏன்னா உங்கள் ராசிக்கு அவர் பாதகாதிபதியாக வருகிறார். பாதகாதிபதி ரொம்ப அகலக்கால் வைக்கிறது, ஓவர் கான்ஃபிடென்ட்ல பிஹேவ் பண்ணீங்கன்னா காலி பண்ணிடுவார். அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் ஓவர் கான்ஃபிடென்ட்ல பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 3ஆம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்குது, 9ஆம் இடத்ததிபதி. பார்த்துக்கலாம், சமாளிச்சுக்கலான்ட்டு செய்வீங்க. கொஞ்சம் குடும்பத்தில் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு, பார்ட்னர்கிட்டையும் கொஞ்சம் விசாரிச்சுக்கிட்டு அவங்களோட இணைந்து செயல்படுங்க. அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், அப்போ தான் நல்லது. இல்லாட்டி அந்த குரு ஓவர் கான்ஃபிடென்ட்டை கொடுத்து இதுவரையில சிக்கலில் இருந்தீங்க, இப்போ கொஞ்சம் நல்லது நடக்கவும் மறந்துடக்கூடாது. பல பேர் அப்படி இருப்பாங்கல்ல, இந்த அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியிலையும் கொடை பிடிப்பான்ட்டு கொஞ்சம் நல்லா ஆனதும் பழையபடி கண்ணா அப்படின்னான்ட்டு ஓவர் கான்ஃபிடென்ட்டில் செஞ்சீங்கன்னா வம்பு. குருவும் அப்படி செய்ய வைப்பார். 5ஆம் இடத்ததிபதியான சூரியனும் 4ஆம் இடத்துல இருக்கிறப்ப ஒரு திமிரா எனக்கு பார்த்துக்கலாம், என்னால் முடியும், நான் சமாளிப்பேன் அப்படிங்கிற ஒரு தன்மையில் உங்களை பிஹேவ் பண்ண வைப்பார். அதில் ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். பங்குதாரர்கள் பார்ட்னர்ஸ்டையும் இணைந்து தான் இந்த வக்ர சனியை கடக்கணும். அப்போ தான் அது தெம்பாக இருக்கும். நீங்கள் ஒண்டியாக இருந்தீங்கன்னா அவங்களெல்லாம் நினச்சி பயப்படணும். இப்போ பகைனாக்கா இந்த பார்ட்னர்ட்டெல்லாம் அனுசரிக்கலைன்னா அவங்க பகையாக மாறுவாங்க. ஏன்னா ஓரளவு நல்லா வந்தது அவன் புத்தியை காட்டுறான் புத்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி ஆகும். இப்போ நீங்கள் இந்த சுப விரயங்களாக பண்ணிக்கிறதுங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட்டு. சுப விரயங்கள்லாம் வீடு கட்டலாம், இல்லை தொழில் வேலைக்காக உபகரணங்கள், மிஷினரிஸ் அது மாதிரி வாங்கிக்கலாம். இல்லை சொத்து வாங்கலாம். அந்த மாதிரி பண்ணீங்கன்னா நல்லது. நல்ல தசாபுத்தி இருந்தால் இந்த மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்கள் நான் மேற் சொன்ன அந்த சொத்து வாங்கிறது, தொழில் வேலைக்காக சில காரியங்கள், மிஷினரிஸ் வாங்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக செய்ய முடியும். சுப நிகழ்வுகளையும் நடத்தி கொள்ள முடியும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் Dr.Arut Kudanthai Aaru Ganeshan. நன்றி, வணக்கம்.